தாயே ஆசை பிறந்திருக்கிறது.
ஆசை என்ன கேள்.
ஆமா தாயே, மலர்களை பறித்து ஆரமாக துடைத்து தங்கள் கருத்து தந்து கொண்டிருக்கிறீர்களே. வாடாத மாலை, அந்த வாடாத மாலை இந்த அன்பு பாலனுக்காக அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
மகனே, என்ன இந்த மலர் மாலை முடிக்க வேண்டும். நான் உரைத்தவன் மறுபடி கொடுத்த அல்லவா? மலர் மாலை தானே, பெற்றுக்கொள்.
கொடுத்தேனே.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.
தாய், உலகாலும் நாயகி, ஊரி காக்கி முத்தனி, உலகம் போற்றும் பத்தினி, தங்கள் கருணை நான் என்னவென்று உரைப்பேன் தாயே, என்னவென்று உரைப்பேன். அடியேன் பக்தன் பாலகன் கேட்டன் முறைக்காக இந்த வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டீர்களே தாயே. தங்கள் கருணையே கருணை அம்மா, தங்கள் கருணையே கருணை தாய்.
மகனே, நீ உரைத்தவன் மலர் மாலை கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன்.
தாயே அம்மா தாயே, முன்னே விட்டு பின்னே அழைக்கிறது என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம்.
மகனே,
நான் கேட்ட முறைக்காக வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டது மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதும் ஏன் மனதில் மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது.
மற்றராசை என்ன கேள்.
ஆமா, வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பிலை அடையப்பட்டது தங்கள் இடுப்பில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறவா? ஆகினால் அந்த வேம்பாடியை எனக்கு அன்பு பரிசாக வாரி வழங்க வேண்டும்.
என்ன இந்த வேம்பாலை முடிக்க வேண்டும். நான் உரைத்தவன் மறுபடி கொடுத்த அல்லவா?
ஆமா, கொடுத்தேனே.
வேம்பாலை தானே, பெற்றுக்கொள்.
தாய் அம்மா செல்லியம்மா, தங்கள் கருணை நினைக்கும் பொழுது ஏன் உள்ளமெல்லாம் பூரிப்படுகிறது அம்மா, பூரிப்படுகிறது. ஏன் உடலெல்லாம் மெய் சிலுக்கிறது தாயே, மெய் சிலுக்கிறது. அடியேன் பக்தன் கேட்ட முறைக்காக இந்த வேம்பாடையே கொடுத்து விட்டீர்கள் தாயே. தங்கள் கருணையே கருணை அம்மா, தங்கள் கருணையே கருணை.
மகனே, நீ உரைத்த மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன். ஆணவம் பிடித்தவனே, அங்கமாக கொண்டவனே, வரை கொடுத்த தாயின்னு வராமல் அடியே தள்ளி.
அம்மா தாயே, என்னை மன்னித்தருள வேண்டும் அம்மா, என்னை மன்னித்தருள வேண்டும் அம்மா. அம்மா, நான் யார் அம்மா? உன் பிள்ளை தாயே, உன் பக்தன், உன் பாலகன், உன் அடியேன் அம்மா. ஏதோ செல்லியம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய்த்தவரி செல்லி என்று உறுத்தி விட்டேன். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. நான் கேட்ட முறைக்காக மலர்மலை கொடுத்தீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன். வேண்மலை கொடுத்தீர்கள், பேர் ஆனந்தம் அடைந்தேன். இருந்த வயதிலும் ஏன் மனதில் மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாய்.
மற்றராஜை என்ன கேள்.
ஆமா, சக்தி என்று சொல்லக்கூடிய திரு துலத்தை கரத்தில் உடைத்து உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க வேண்டிய செல்லி தாயே, தாங்கள் கரத்திருக்கக்கூடிய அந்த சக்தி துலத்தை அன்பு பரிசாக தாங்கள் வாரி வழங்க வேண்டும்.
சத்தியம்தான் இது.
வாயை நிறுத்து. நீ உரைத்தவர்களால் மலர்களை கொடுத்து விட்டேன், வேம்பலை கொடுத்து விட்டேன். என்னுடைய கரமிருக்க சக்தி தூள் உனக்கு வேண்டுமா? இந்த சக்தி தூளை என்னுடைய எனக்கு பெருமை. சக்தி தூளத்தை குடிக்க முடியாது.
ஏம்மா எத்தனை காலம் நீங்களே கையில பிடிச்சது காட்சி கொடுத்துன்னு இருப்பீங்க சொல்லுங்க. சிறிது காலம் உன் பக்தன் நான் வச்சிருப்பீங்க.
சக்தி தூளத்தை குடிக்க முடியாது, குடிக்க முடியாது, முடியாது.
சக்தி துளத்தா குடிக்க முடியாதா? முடியாத வார்த்தை கேட்பதற்கு உனக்கு நரபலி கொடுத்து மந்திரைக்குள் என்கிறது இருக்கிறது. அதற்கு கட்டுப்பட்டவழி முடியாத வார்த்தை இந்த சந்திரசேகர் நாயனார் அகராதிலே கிடையாது.
கோவிந்தா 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 அண்ணா
அனைத்து சிவனாண்டி
கோவிந்தா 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 அண்ணா
காத்திருக்கிறார், கரத்தை காத்திருக்கிறார்.
கோவிந்தா கோவிந்தா அண்ணா அண்ணா. அழகிற துருமை போல்
ஆனந்தே
என் ஆனந்த வாழ்வு பறி போனதே
போதுங்கய்யா போதும்.
ஆனந்த வாழ்வு பறி
போனதே. அலைகடலில் துருமை போலே ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனது.
யாருக்கு?
கோவிந்தா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா
அலைகடலில் துரும்பை போல் ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனது.
ஆபத்தாண்டவா இறைவா இருக்கின்றான உலகிலே இருந்தால் வருவாயோ நேரிலே. கோவிந்தா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா. இறைவன உலகிலே இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நீரிலே. அலைகடலில் துரும்பை போலானதே ஆனந்த வாழ்வு.
பல துன்பு சென்று பாரண்ணா. பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் என்று கழித்த கோவிந்தா அண்ணா, பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா.
சாபமா
கோவிந்தா அண்ணா கண்ணா, நான் படத்து முழுக்க பாரண்ணா, என்னை காப்பத்தான பார்த்தாய் அண்ணா.
அலைகடலில் சிறுமை போலானதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஏய் பிள்ளை, ஏய் ஓடு ஓடு ஓடு
கோவிந்தா.
ஓடு.
யாரும் ஏஞ்சி கூடாது, அப்படியே உட்காருங்க. அப்படியே உட்காரு, ஒன்றும் பயப்படாது, ஒன்றும் பயப்படாது. உட்காரு உட்காரு, நான் உட்காரேன், நானே கீழே உட்காருங்க, யாரும் நிற்காதீங்க. கால் வலி நேரத்தில் நின்று வா, வண்டி அப்படியே உட்காருப்பா. என்னப்பா
யாரும் நிக்கிறாங்க?
ஏண்டா இவ்வளோ நேரம் உக்காந்துருந்தா இப்போ தான் ஏஞ்சி நின்னா அப்புறம் கால் வலிக்குதுன்னா
உட்கார் சொல். டேய் உட்கார் சொல்.
எனக்கு அதெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நீ இல்லை உட்கார உட்கார, நீ போ உட்காரு.
ஐயா நடந்துக்கிறார் சிவனு புருஷன். சிவன் கீழே வந்துரு முதல்ல. உட்கார் சொல்.
ஏன்னா பைத்தியமாடா குடிச்சிச்சு உனக்கு. டேய்
ஏய் பூவரசா, டிராபிக் கிளியர் பண்ணு.
ஐயா
ஏன் வண்டி எடுத்து போறாங்க அதுக்குள்ள?
ஐயா
அவர் ஏன் நிக்கிறாரு?
ஐயா, நான் தான் சார் மாரியாத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன்.
யார் இது? மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு போய் கோயில் உட்காந்துக்கிறான்.
ஆமா, நீங்க யாரு?
Sir bank manager sir.
Bank மேனேஜரா?
ஆமா, அதுதான் சார் முடியல, பணியில ஒரு வாரமா முடியல.
தொண்டை கட்டி இருக்கா? தொண்டை கட்டா பேதி ஆகுதா?
ஆமா,
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
சரி அவன் சொன்னது
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா சார்?
ஆமா,
லோன் போட்டுருந்தீங்களே, சேங்ஷன் ஆயிடுச்சு.
லோன் சாங்ஷன் ஆயிடுச்சா? ஆமா, செக்கா கேஷா?
கரணமாடு வாங்கிறதுக்கு சேங்ஷன் ஆயிடுச்சு.
கரல் மாடு அப்படியா? செக்கா கேஷா?
கேஷ் எல்லாம் 2000 நோட்டு.
கேஷா? ஏய், என்ன லூஸ் ஆயிட்டா?
ஏன்
செல்லாத நோட்டு 2000 ரூபாய் நோட்டு எடுத்து நான் என்ன பண்ணிட்டேன்?
இல்ல 1000 நோட்டு தரேன்.
ஆஹா, 500 ரூபா நோட்டா கொடுங்க.
அப்படியா சார்?
ஆமா, மைக் வச்சுட்டு வரவா?
அவன் வச்சுட்டு வாங்க. மைக் இருந்தா கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க மேலதிகாரி கோவிந்தசாமி.
மேல் அதிகாரி மைக் இருந்தா தரக்கூடாதுன்னு சொன்னாரு.
ஆமா ஆமா சொல்லிட்டாரு.
அவர் எந்த அதிகாரியோ?
அவர் தான் எங்களுக்கு சிஓ. கொஞ்சம் வாங்க சார்.
ஓ, சிஓவா? ஓவோ,
யார் அவரை அப்படி பேசுறது? யார்
காலைல செத்துடுறாங்க சத்தியமா.
டேய் பிரியாணி வந்து
ஓ, வழி உட்கார நான் அப்படி வேணா. என்ன இவ்வளவு கலாட்டம் நடந்துக்குது, அங்க வந்து உட்கார்ற?
எல்லாரும்
உட்காந்து பூச்சிக்காரன் வந்துக்கிறான், அங்க இருக்கிறான்.
யாரா பூச்சிக்காரன்? டேய் உலகால நாயகி செல்லியங்கீர வர்றான்.
அப்படிதான் உட்காரலாம். ஆமா, எங்க நிக்கிறான்?
தெருக்கோடி நிற்கிறடா, தெருக்கோடி நிற்கிறா,
உலகாலும் நாய்க்கு செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
தெருக்கோடி.
அவனை காலில் போப்பாடுறாங்க ஊர் கோடி.
டேய் நான் செத்தால போட்டு ஊர் ஓடி போறேன்.
ஏய், ஊர் கோடினா என்ன தப்பா நினைக்கிற? நுழைவு வாசல் ஹரிச்சந்திர சிலைக்குதே, அந்த சிலையை எடுத்துட்டு உங்க சிலையை வைக்க போறேன்.
ஆஹா ஊர். டேய் டேய் டேய், இனி உலகத்திற்கே கடவுள் யார்?
ஆமா, நீதான்.
நான் தான்டா.
இந்த சந்திரசேகர் ஜெயநாதர் தான் உலகத்திற்கே இனி கடவுள்.
ஆமா.
ஏண்டா என்ன கோயில் கட்டினாங்க?
முனீஸ்வரன்.
முனீஸ்வரனா?
ஆமா.
அந்த முனீஸ்வரன் தூக்கி எங்கன்னா ஏறிக்கடாசு, ஏறிக்கடாசு, என்னை தூக்கி உக்கார வை,
ஆனா பாவி ஏன் கோயில் உள்ள
நான் அப்பயே பேய்வேன்.
அப்ப பேய்வ
ஆமா,
சாமியா ஒரு அரை வாரம் கண் பேய், அரை வாரம் கண் பேய அதான் சொல்லி பேய் வைங்க.
என்னது? ஏய் மழைடா மழை. யாரா? நான் பெய்ய வைப்பேன், ஆனா இப்ப வைக்க மாட்டேன்.
ஏன் அதுக்கப்புறம் தான் வரும்.
அம்புகளை வாங்கின பிறகுதான்.
என்ன?
ஏய், அது மட்டும் கிடையாது, இனி உலகத்திற்கே கடவுள் யார்? இந்த சந்திரசேகர் ஜமீன்.
ஆமா.
அப்படி கூடாது நைனா, அப்படி கூடாது. நான் நினைச்ச எது வேணாலும் செய்வேன்.
என்ன செய்வ வருங்காலத்துல?
வருங்காலத்தில் என்ன செய்ய போறேன் தெரியுமா? ஆமா, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதத்தெல்லாம் காலையில பனிப்பொழிவு ஏற்படுத்த போறேன்.
என்னென்ன செய்வ? இந்த மாசத்துல பனி பெய்யும்.
ஆமா, சித்திரை வைகாசிலிருந்து வெயில் கால கத்திரி வெயில் வருங்காலத்தில் ஏற்பாடு பண்ண போறேன் என் மந்திர சக்தியா.
ஏ ராஜா, நான் எவ்வளோ டுபாக்கர் தான் பார்த்தேன்டா. ஆனா உன்ன மாதிரி ஒரு சுத்தமான டுபாக்கர் இது வரைக்கும் பார்க்கல.
என்ன
அந்தந்த மாசத்துல அது வந்து பேய தான் செய்யும், காய் தான் செய்யும். ஒரு பேய வைக்கிறாராம்.
எதுக்குடாப்பா இந்த மக்களுக்கு வேலை வெட்டி இல்லையாடா? ஏம்மா செலவு பண்ணி சிமெண்ட் வேலை எம்மா விற்குது, ஜல்லி வேலை எம்மா விற்குது, கம்பி வேலை எம்மா விற்குது.
பாரு,
எதுக்குடா அம்மா கோயில் கட்டி தான் வர்றேன், எம்மா திருவிழா போடுறான், ஊருக்குள்ள ஜகஜோதியா சீரியல் போட்டுக்கணும், ரேடியோ செட்டு போட்டுக்கணும், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாத்துக்கும் வீண் செலவு பண்ணி கிடப்பாங்க.
சீரியல் செட்டும் லைட்டும் இது வீண் செலவு. ஏன் யாரா பைத்தியாரா?
என்னடா
அவங்க திருவிழா பண்ணலாம், நமக்கு எது நாடகம் வைப்பாங்க?
அப்படின்றியா?
நம்ம தோட்டத்திலே மண்ணு போட்டு போயிங்க. சிரிக்காதடா, சிரிக்காதடா. அப்போ வீடியோ தானே எடுக்கிறாங்க.
டேய் எதுக்குடா உலகால உலகை சொல்லி
அனாவசியமா சிரிச்சுனா லூசு நினைக்க மாட்டாங்க.
யாரவன்? நான் சிரிக்க பிறந்தவன்.
வாயிலடி வாயிலடி வாயிலடி.
வாயிலையா நீ?
உட்காருங்க, கோவப்படாத. கோவப்பட்டா குசு வரும். உட்காருங்க, அப்பப்ப எடுத்துனா ஆய் வருங்க.
இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா?
முடியாது முடியாது.
ஓடியாடினா அடி உங்க அம்மா யாருக்கு முடியும்? முடியாதமே முடியாது.
என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பத்தி மாடா நடக்குது? என்னப்பா ஒரு தெய்வத்தை இப்படி ஓட விட்டு வேடிக்கை பாக்குறேன். ஏய், ஆடு மாடு ஐக்கு மாரி ஐக்கு புடுடா பாய். ஐயோ, ஏன் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குது? ஏம்மா இதோ வரேன். தாயே, 10 மணி இருந்து மனாரியா அடிக்கிறாம்மா. தண்ணி சாப்பிட்டவனு வாயில போட்டுக்குமா, தண்ணி சாப்பிட்டவனு வாயில போட்டுக்கோ. சாப்பிட்டு குடிச்சு வாங்க, நேரம் கட்டுதான்.
சாப்பிடு சாப்பிடுப்பா. சிந்தாத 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 சாப்பிடியா போதுமா தாயே?
டேய் கணக்கு, டேய் கணக்கு,
போயிருக்கம்மா.
அப்படி
நீ சாப்பிடு.
போய்
என்ன மட்டும் காப்பாத்தியம்மா. லாலே லாலே லாலே.
ஏன்டாரு எஜமா நான் வரண்டு போய் பள்ளியில ஒரு வாரமா பேஜார் போட்டுக்கிறேன், கத்த முடியாது.
குடுப்பா.
அப்படிதான் நான் ஏதோ அடி வைத்தது கத்துகிறேன். ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க எங்க ஆள் கிடையாது. அவன் இன்னாம வெட்டி மலைக்கிட்டான்னு தண்ணி
எங்கேயோ வாங்க போற நீ. அவன் ஆள் பார்க்காத அச்சு கிடப்பான், கம்முனு இருப்பா.
அவன் ஏன் நான் கொடுத்த தண்ணி?
ஏங்க ஒரு தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிட்டான், அமைதியா இருட்டான். அமைதியா இருட்டான். ஏய் ஏய் ஏய், அடிக்காதடா, முட்டை வாடி போகுது.
ஏண்டா அவன் என்ன வெட்டி மலைக்கிட்டான அவனுக்கு கொடுத்த தண்ணி?
ஏங்க தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிட்டானே கொடுத்தான்.
இவனை சொல்லி தவறு கிடையாது. மாமர வைக்கலக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன் உலகாலும் நான் சரியாக வட்டவன்.
யாரும் வாச்சாலும் கூட தெரியல.
ஒரு நாளை ஒடியாராலே எஜமா வார்த்தையை கேட்டு அவன் பாவப்பட்டு பரிதாபப்பட்டு இவன் தண்ணி கொடுத்தான்.
ஆமா, வானான்னு சொல்லிருக்கணும்.
அவன் என்ன சொல்லியிருக்கான்? வேண்டாம் எஜமானிக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்பேன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாது? தண்ணி கொடுத்தா குடிப்பான்.
செருப்பு சொல்லக்கூடாதுமா. இன்னும் லாரில இருந்து சிமெண்ட் லோரி இறக்குற மாதிரி அப்பப்ப தண்ணி கேட்டுக்கிறாங்க.
டேய் வாடா,
ஏங்க செருப்பு நீயா சொல்லக்கூடாது. நான் ரொம்ப போச்சாப்பா.
வை அங்க போய் நில்லு.
இன்னைக்கு வா.
அங்கிருந்து பார். எனது தோற்றம்,
ஏய் அங்க பாக்காதடா, கேமரா என்ன ஆயிட்டு போகுது.
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படி இருக்குது?
ஏம்மா ஐயோ எப்பா பச்சைமா கோயில் எடுக்கிற வாமுனி செம்முனி மாதிரி பாய். ராத்திரில தனியா போகாத, குழந்தைங்க பார்த்தா மிரண்டுடும்.
டேய் நானா வாம செய்ய முடியும்?
இல்லப்பா நாய் உண்ணி.
டேய் கணக்கு வேலை செய்யறா, வேலை செய்யறா.
ஓ வேலை செய்கிறான். கடையை மூட்டு பின்ன வாங்கி வச்சது இப்ப வேலை செய்கிறான்.
கடை மூர்த்தி மூடி வாங்கி வச்சுட்டு இப்ப வேலை செய்யுதுன்னா எப்பேற்பட்ட சபை பெரியவங்க தலைவர் ஐயா எல்லாம் உட்காந்துருக்கிறாங்க, மக்கள் உட்காந்துருக்கிறாங்க. அவங்க என்னடா நினைப்பாங்க? டேய் ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க குடிக்கார நாய்களே?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா?
ஓ
ஐயோ என் தெய்வமே, கிளாஸ்ல ஊத்தி பின்னாடி தானே ஊத்திட்டு வந்துடுவீங்க. போயிட்டு வச்சா போதும். ஏன்டா கரகரா ரமேஷ் அண்ணா எங்கனா பிளாக்ல ஓடுதா கேளுண்ணா கேளுண்ணா.
வேலை செய்யறா, வேலை செய்யறா.
வேலை செய்யறான் கடை டெய்லி வாங்கியாண்டா.
ஏண்டா?
யாரையும் கேட்கக்கூடாது. நம்ம பிளாக்ல போய் கேட்டா 230 ரூபான்ற ஆபரேட்டர்.
ஏன்?
ஏய், 350 ரூபாய் தான் ரேட் ஏறி போச்சு.
இப்ப எவ்வளோ?
350.
ஓத்தா எயிட் வந்து தான் சாவ போறீங்க.
யாரு? ஏய்,
ஏய், வேலை செய்யறா.
என்னடா 80 ரூபாய் சரக்கு 350 ரூபான்றா?
டேய், வேலை செய்யறா.
போட்டு டைல்ஸ் போடாதுக்குதாடா. எங்க துட்டுல தான் போட போறியா?
போட்டோம் போட்டோம்.
போடு போடு.
டேய், வேலை செய்யறா.
வேலை செய்துரா,
உடையாத நாயகி என்ன வேலை செய்யுது?
வேலை செய்துரா, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. மந்திரகோல் மந்திரகோல்.
அப்படி விளக்கமா சொல்லி.
ஆ
ஓடுனா வர்றா, ஓடியானா ஓடியாரா, ஓடுனா வர்றா, ஓடியானா ஓடியாரா.
ஓடுனா வர்ற ஓடியாரா ஓடியா. ஓய்
வேலை செய்யறான். வேலை செய்ய அனைத்து என்ன செய்வது தெரியுமா? ஒரு அனைத்து பக்தர் கூட்டம் விடுகிறோம். ஆண் என்று வாராமல், வெள் என்று வாராமல், பெண் என்று வாராமல், முள் என்று வாராமல், சேர் என்று வாராமல், சகன் என்று வராமல், அவ தாயே கோவிந்தா கோவிந்தானி ஊரண்டு வேரண்டு ஊரண்டு வேரண்டு ஊரண்டு வேரண்டு உன் ஆலயத்தில் அங்கப்பிரசம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர நாயனார் வார்த்தையை கேட்டு என்னையே தெய்வம் நினைத்து ஒன்று வந்து வாடியா வாடா ஆண்டி உங்க
கோவிந்தா எருமாடு கொஞ்சம் அறிவு இல்லை உனக்கு. ஏதாவது பொம்பளை ஏன் முடியாது பாக்குறாங்க.
ஏய் போகும்போது அருவு தாண்டியாடா உனக்கு?
ஏன்னா நீ யார் சொல்றது இல்லைன்னா?
ஏப்பா நானே யார முடியாது நவுந்து நடக்கிறேன். என்ன போய் ஏறு. இப்ப வேற குறுக்கு நெருக்கு நடந்துக்கின்னு இருப்பான். வாடா தல, நம்மால் தான். வா வா. ஓட்ட பஞ்சு வச்சா உனக்கு தாண்டா ஃபர்ஸ்ட் பிரைஸ். பேச்சாடா பேசுன சோனமுத்தா. வா. ஏய் பூவரசா, என்ன விளையாட்டு தெரியும்?
ஏய்,
ஆத்தா வந்துக்கிறாப்பா. அம்மா தாயே, அம்மா கோவப்படாத. கூல் கூல் கூல்.
முடி பிடிக்காத மூடாவ.
ஏமா முடி பிடிச்சா ஆத்தா மூடுவாங்களா? அம்மா தாயே, இந்த பாலக முடி மேல வந்து ஆறுக்கு யாருமா?
ஏய், ஈரும் பேணுண்டா, முடி மேல ஈரும் பேணுன்னா அட வேற என்ன?
அதே கேட்ட இந்த சின்ன சின்ன பாலக மேல வந்து பேர் ஊர் கிடையாதா?
அகிலாண்ட கோடி பெருமான நாடிக வழங்க கூடிய சூத்துக்காட்டு மாரியாத்தா.
விளங்கக்கூடிய ஊத்து காட்டு மாரியாத்தா. அதுனா சூத்து காட்டு மாரியாத்தா.
நாங்க புது ரகம் சரியா?
ஏமா நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியா?
என் அக்கா தங்கச்சி 7 பேர்
அக்கா தங்கச்சி 7 பேர் சொல்றேன், நீ மட்டும் வந்துக்கிற, மீதி 6 பேர் எங்க?
தலைவருக்கா நீ நன்னட போயிடணும்.
ஏன் ஆளு பற்றாக்குறை ஆகி
பாதி பேர் கம்பெனிக்கார வாரி மூடுறான், பாதி பேர் ஏறி வேலைக்கு போறாங்க.
அதனால அக்கா தங்கச்சி நீங்க இறங்கிட்டீங்க.
நாங்க இறங்கிட்டோம். ஆமா.
அம்மா தாயே, ஓட்ட பூச்செல்லாம் ஏறுதானா?
ஆ
ஐயோ,
எனக்கு பெரிய குறைய வச்சுங்கடா பாருங்க இந்த ஊர்ல.
குறை வைக்கலமா, தலைவர் விட்ட சிக்கன் தானே வச்சிடலாம்.
டேய் கம்யூனிட்டியா குறைடா.
ஓ குறையா?
ஆமாடா, இது என்ன வருஷம்?
என்னம்மா குறை? 2024.
2024. கால போகல பழமைகள்லாம் மாத்தணும்டா.
யார் மாத்திரம்?
டேய் பழமைகளை எல்லா வருஷம் ஃபுல்லா கூழ் ஊத்திங்கிறீங்களா? இந்த வருஷம் மாத்தி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா பாய்வோம்.
ஆத்தா இதெல்லாம் கேக்குறாளா? பழமையெல்லாம் மாத்தணுன்றிய, வாயால சாப்பிட்டுக்கு பதிலா
பின்னால் துண்ணுவான்றியா?
ஸ்பூன்ல சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
டேய் கை அடிப்பட்டா ஸ்பூன்ல தான் தேட முடியும். இல்ல கூழ் ஊத்துறீங்க, படி தயிர் ஊத்துறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போடுறீங்க, ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் அது போய் ஊசி போட்டு வந்து உட்காட்டா.
அதுக்குன்னு ஆக்சன் பயிர் மாத்திரை வைப்பாங்களா?
ஏன் போய்கிட்டு வைக்கிறல பக்கத்துல வெய்ய போட்டுக்கு நம்ம தான் உட்காரேன்.
அது வைக்கணுமா?
பின்ன என்ன பண்ண
அப்படின்னா சொல்லக்கூடாதுமா. வருடத்துக்கு ஒரு முறை கோயிலிருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்தில் அமர வச்சு வீதி வீதியா வள வர்றோமாமா.
பலம் வர்றேன். அவன் சௌகரியத்துக்கு பரபரன்னு இசுன்னு போறீங்க, பரபரன்னு இசுன்னு வர்றீங்க.
பரபரண்ணா
சைட்ல முறை மரம் முள்ளலி மரம் இருக்குதுன்னு பாக்குறீங்களா? மூஞ்சி புள்ள பரபரபரான்னு வாழ்த்துறா பாய்ங்கோ. அதுல வேற ஊற போட்டா பூ தூக்கி தலைமால வச்சு போடுறீங்க.
உலகத்தையே தாங்குறீங்க, இந்த பூ தாங்க கூடாதா?
எம்மா வயிற்று தாங்கின்னு வர்றது.
ஏமா
இதுல வேற வீட்டு வீட்டுக்கு நிக்கலாம். டேய் வாத்தா நித்துறா, நான் பிரிவு குத்துறேன் உம்மால நித்துறா சாமி 1000 ரூபா குத்துறியா வீட்டான சாமி நித்துறான்றீங்க. ஏன்னா பாய் குடிக்கிறீங்க, ஏன் குடிக்கிறீங்க?
ஏமா திருவிழா நடந்து ஒரு நாள் சந்தோஷமா இருந்தா குடிக்கிறாங்க.
ஒரு 10 ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குதுன்னா நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அம்மகலம் பண்ணா நம்ம ஊரை கேவலமா பேச மாட்டா, போய் டீ கடலாம்.
ஆமாமா, நம்ம ஊர்ல தான் கெட்ட பேரு.
கேவலமா பேசல குடிக்கிறவங்க நாளைக்கு குடிச்சிட்டு எங்கன்னா வீந்து கிடக்கும், மூஞ்சி நாய் நக்கிங்க கிடக்கட்டும்.
ஆமா, குடிக்கிறத பத்தி ஆத்தாயா அவ்வளவு விளக்கம் சொல்லுங்க.
ஏன்னா அவங்க ஊர் ஏதாவது ஒரு விசேஷம்னா அன்னைக்கு லீவ் போட்டுருவான்.
ஏன்
போட்டு குடிச்சிட்டு ஊர்ல அமங்கலம் பண்றவன் இவன் தான்.
ஒரு ஆள் இருக்கணும் அந்த மாதிரி கலாட்டா பண்றவங்க.
அதுதான் லீவு கேட்டுக்கிறியா?
ஆட்டாடா அவங்க வாயில போட்டுக்கிட்டு போடுவோம். அப்புறம்
வாயில போட்டுனா பகோடாவா?
சரியா கோயில் கட்டுறீங்களா?
ஆமா.
எல்லா லைட் செடியெல்லாம் போடுறீங்களா? உள்ள ஒரு ஏசி ஒரு ஃபேன் இருக்குதாடா? எவ்வளோ வேக்காட்டில் உட்காந்துக்கிறேன்.
ஏய், கடிகாரம் தான் மாட்டி வச்சுக்கிறேன்.
டைம் பார்த்துன்னு உட்காந்துக்கிறது. உம்மா கல்புரை உட்காந்து ஏத்துறீங்களா? மூஞ்சி ஃபுல்லாக கரியாலே ஆகி போடுறான் பாய்ப்போம்.
அது
இந்த திருவிழா வந்தா போதும் மோ கல்புறாங்க எல்லாம் இன்னும் மூஞ்சி ஃபுல்லாக கரியாலாம் ஆகி போகுது என் மூஞ்சிலாம். ஒரு ஆத்தாளுக்கு போர் வச்சா ஒரு டிவி பார்க்கறது ஒரு டிவி கீதா உள்ள.
ஆத்தா கூட போர் அடிக்குதா?
ஏடா உங்களுக்கு அடிக்கும் போது எங்களுக்கு இல்லையாடா?
என்ன டிவி வேணுமா?
LED.
LED TV சைஸ் தலைவர் தேடி தாங்கிறார், வாங்கி வச்சிடுறேன்.
ஆமா, 42 இன்ச்சு வாங்கி சன் டிவி வச்சு போட்டு விட்டுருங்க. நான் பாட்டுன்னு உட்காந்து பார்த்து கிடப்பேன்.
ஏன் நீ எதுக்கு ஆன் பண்ண மாட்டியா?
ஏய் முக்கியமான சீரியல் காட்டம் தானே போவோம். அதில் நான் மாற்றிக்கிறேன், அதெல்லாம் நான் மாற்றிக்கிறேன்.
அதான் நீ சேனல் மாத்திக்கா. மாத்திக்கிறியா?
ஆள் விட்டு மாற்றி பண்ணானு.
அது கூட ஆள் விட்டு ரிமோட் கூட அமுக்க முடியாது.
எதிரில் சிங்கம் வாங்குற எதுக்கு இதுயா? சிங்கத்தை கூப்பிட்டு ஆன் பண்ண சொன்னா ஆன் பண்ணிட்டோம் அது பாட்டு.
இங்க களை இறங்கிடும்.
சார்.
கோவத்தில் இருக்கிறேன்டா.
ஏம்மா மிளகாத்தூள் கலந்து தட்டுமா?
டேய் மஜா தண்ணிடா அது பேரு.
மஞ்சள் தண்ணியா?
சரியா நான் மலை ஏறினா ஏன் ஏத்தாங்க முதல்ல எனக்கு.
எலக்ட்ரிஷன் எங்கேயோ எடுத்து வச்சாருமா, ஏன் எங்க வச்சுட்டு வந்தாரே தெரியல.
ஆடா பாய், இதே திருப்பைனா கொடுங்கடா.
இறங்கி வந்தனா ஐயா பெரிய பழமா தருவாரு.
பெரிய பையன் தராதா?
இறங்கி வா சாமியாடா வந்து சாமிய
ஏ ஆத்தா வந்துட்டாடா என் மேல.
எங்கேயோ வச்சுக்கிறான் பாரியா.
சகலக பேபி சகலக பேபி.
எப்படிதான் வீட்டுல வச்சு தீனி போடுறாங்கன்னு தெரியல.
ஆத்தா பார்த்து போய் சக்கலாக்கா பேபி சக்கலாக்கா பேபி. நான் ஏற்கனவே எதுக்கு இவ்வளவு தூரம் வழிவிட சொல்ல தெரியுமா? யாரும் குறுக்கு எடுக்க வரவேணான்னு சொன்ன தெரியுமா? அங்கங்கே சாமி வரும்போது வாத்தியார் உள்ள சொல்லி அமைச்சார், குட்டி பார்த்து பத்திரமா செய்யறா, கூட்டம் குறைவாக இருந்தாலும் ரோடு சரியா இல்லை, எந்த பக்கம் ஓடும் தெரியல, வண்டியில நிறுத்தி வச்சுக்கிட்டு பார்த்து உஷாரா செஞ்சுட்டு வரான்றாரு. நம்ம இந்த பக்கம் இந்த சாமி வருமா, நம்ம இப்படி ஓடலாமா, இல்லை அந்த பக்கம் இந்த சாமி வந்தா நம்ம அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்துன்னு செஞ்சிருந்தா ஏற்கனவே கையை ஒருத்தர் பட்ட பாடு வலி வேதனை எனக்கு தாண்டாடி தெரியாது.
உஷாராதாங்கிறான்.
நான் என்ன பண்றது?
பெரியவர்களே, இதை நாங்கள் பொய் சொல்லி தான் நாடகம் நடத்தணும் அவசியம் இல்லை.
திடீர்னு தெய்வம் வந்து நம்ம என்ன பண்றது?
இந்த தம்பி சொல்வது அத்தனை உண்மைங்க.
கடவுள் வந்து தான் ஒன்று நம்மளுக்கு.
ஒரு 60 வயசு இருக்க அந்த அம்மா அந்த ஆலயத்தினுடைய அங்காளமுடைய ஆலயத்தினுடைய குறி சொல்றோம் பொழுது அந்த தாய் பயங்கரமான தெய்வம் வந்ததில் அந்த தம்பி கொஞ்சம் பயந்து ஓடினாருங்களே.